குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், அவங்க தான் பாவகிரகம்னு சொல்லிகிட்டு இருக்கோம், அவங்க தான் உங்க காப்பாற்றுவாங்க. உங்கள் அதிபதி பார்த்தீங்கன்னா இப்போ ப பாருங்கள், பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி நாலு பாதமும், ரேவதி நாலு பாதமும் எங்கே இருக்குதுங்க? மீனத்தில் இருக்குது. அப்போ இந்த நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் ஹாப்பியான மாதம் நவம்பர் மாதம். என்னதான் தீபாவளிக்கு செலவாயிடுச்சு, அங்கே நான் வாங்கிட்டேன், இங்கே கடை வாங்கிட்டேன், தொடர்ந்து கடன் தான் இருக்கட்டும், உடல் உபாதைகள்லேருந்து தப்பிக்கக்கூடிய அமைப்புக்கு உண்டுங்க. பன்னிரெண்டாம் ராகு, நிறைய பேர் ஃபோன் பண்ணி நீங்கள் சொன்ன மாதிரி வெளிநாடு வெளிமாநிலம் வேலை கிடச்சிருச்சுங்க, ஒரு கஷ்டத்தை குடும்பத்தை விட்டு பிரிஞ்சாலும் ஒரு வேலை கிடைக்கும்போது என்ன ஆகுங்க? பணம் நிறைய வரும்போது என்ன ஆகும்? ஒரு மன நிறைவு, மன மகிழ்ச்சி. பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா கூட நம்ம நேரத்தை செ செலவழித்து அம்மா அப்பா விட்டோ அல்லது மனைவியை விட்டோ பிரிஞ்சால் கூட நமக்கு தொழிலில் வந்து ஒரு விருத்தி கிடைக்கிறதோ, தொழிலில் ஒரு வருமானம் கிடைக்கும் போது அப்போ நம்ம என்ன செய்யணும்? நல்ல ஒரு சந்தோஷத்தை. அப்போ எந்த நம்ம மனப்ப